இந்த காலகட்டம் வேறென்ன விஷயங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஏற்கனவே வெளிநாட்டில் இருப்பாங்க பாருங்கள். இப்போ 9ஆம் அதிபதி 12ல் இருக்கிறதுனால வெளியூர்களில் இருக்கும்போது வருமானத்தை சூப்பராக கொடுத்துருவார் குரு பகவான். அப்போ கடகராசி நேயர்கள் யாரெல்லாம் சொந்த ஊரை விட்டு வெளிமாநிலம் வெளிநாடுகளில் இருக்கீங்களோ அவங்களுக்கு வருமானம் சூப்பருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதனை அடுத்ததாக 9ஆம் இடத்திற்கு சனி பகவானினுடைய பெயர்வு ஏற்கனவே நடந்திருக்கு. இந்த வருஷம் தொடங்குறதுக்கு ஒரு மாதம் முன்பு, கிட்டத்தட்ட 15 நாள் முன்பு. இப்போ பார்த்தீங்கன்னாங்க, இந்த சனி பகவானினுடைய ஆளுமை இந்த வருடத்தில் உங்களுக்கு எப்படி தாக்கம் பண்ணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா 3 விஷயம். ஒன்று, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி பூர்வீக சொத்தை பிரித்து கொடுத்துட்டு போயிடுவார். எப்படி சொல்கிறதுங்க, கலகம் பிறந்தாதான் வழி பிறக்குங்கிற மாதிரி பூர்வீக சொத்துக்களை முடிச்சு கொடுத்துட்டு போயிடுவார். அதை பற்றி நீங்கள் ஒன்றும் பெரிதாக கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவி பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, ஆல்ரெடி பிரச்சனையாக தான் ஓடிக்கிட்டு இருந்திருக்கும். அஷ்டம சனிலாம் இப்போ தான் நடந்து முடிஞ்சது. அந்த பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அது வழக்குகளாக இருக்குது, நிலுவையில் ஓடிக்கிட்டு இருக்குது, தீர்ப்பு வரல அப்படிங்கிற பட்சத்தில் 2 8ஆம் அச்சுக்களில் வருகின்ற ராகு கேதுக்கள் அந்த குடும்ப வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்த்து வைத்து விடுவார்கள். அதாவது ஒன்று டிவோர்ஸ் கேஸ் கிடச்சி ஆளுக்கு ஒரு பக்கம் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்கு அந்த இழுத்துக்கிட்டு இருந்த வழக்குகளை முற்று பெற வைப்பார்கள். அஷ்டம சனி விலகினது ஒன்று தான் பரவாயில்லன்னு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கே தவிர சூப்பர்னு சொல்கிற அளவில் இல்லை. ஸோ குடும்ப வாழ்க்கையில் வீண் தொந்தரவுகளை தருவார். ரெண்டில் அமர்ந்த ராகு இருக்கார் பாருங்க, எதையாவது ஒரு வாக்கை கொடுத்துட்டு மாட்டிக்கிடுவீங்க, ஏதாவது பணத்தை யாருக்கிட்டையாச்சும் கொடுத்துட்டு மாட்டிக்கிடுவீங்க. இந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் பேச்சுவார்த்தைன்னு தேவையில்லாத விஷயங்களில் போய் தலையிட்டு மாட்டிக்கிட்டு கஷ்டப்படாதீங்க. முன்கூட்டியே அறிவுறுத்திடுறேன். தமிழ் புத்தாண்டு பலன்கள். நம்ம தான் என்ன வருடம் பிறந்தாலும் ஜனவரி 1ஆம் தேதி ஆங்கில புத்தாண்டு என்றாலும் சித்திரை 1ஆம் தேதி நம்முடைய தமிழ் மரபின்படி நமக்கு தமிழ் புத்தாண்டு. அதன் அடிப்படையில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு பெயர் கொண்டு நம்ம தமிழ் வருடத்தை 60 வருடங்களாக அழைக்கின்றோம். அந்த விதத்தில் இந்த வருடத்திற்கு விசுவாவசு வருடம் அப்படின்னு பெயருங்க. சில முக்கிய கிரகங்கள் அனைத்துமே இந்த விசுவாவசு வருடத்தில் வந்து பெயர்ச்சி பெறுகிறாங்க. அப்போ இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகளை எல்லாம் ஏறத்தாழ நம்ம கணக்கிட்டு பொது பலன் அடிப்படையில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நம்ம பலன் சொல்ல போகிறோம். இந்த பலனுடைய பலம் ஒரு 10% நீங்கள் எடுத்துக்கிடலாம். உங்கள் சுயஜாதக தசாபுக்திங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதையும் ஒரு முறை பார்த்துட்டு எந்த ஒரு முக்கிய விஷயத்தையும் செயல்படுத்துறது மிக நல்லது அப்படிங்கிற ஒரு முன்னுரையோடு நம்ம இப்போ உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த விசுவாவசு வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா, எங்கெல்லாம் நன்மைகள், எங்கே கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஆக தொடர்ந்து நம்ம பதிவுக்குள்ளே போகலாம் நண்பர்களே. கடகராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த புத்தாண்டில் வருகின்ற 4 கிரகங்களினுடைய நகர்வுகளில் குறிப்பாக 12ஆம் வீட்டுக்குள்ளே குரு பகவான் வர இருக்கிறார். 2, 8 ராகு கேதுக்கள் வராங்க. 9ஆம் வீட்டுக்குள்ளாக வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வருகிறார். இந்த அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, வெளிப்படையாக சொல்லணும்னா இது ஒரு பெரிய சிறப்பான கிரக நிலைகள் இல்லை. சரி, இந்த 4 பேருடைய நகர்வை வச்சு தான் இந்த புத்தாண்டு பலன் கணிக்கப்படுகிறது. ஒவ்வொருவருடைய நகர்வும் நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அதில் முக்கியமாக குரு பகவானுடைய அமைப்பை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் வேலை வாய்ப்புகளை தருகின்ற அமைப்புகளில் அவர் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னாங்க 12இல் அமர்ந்து உங்கள் ஜென்ம ராசிக்கு நேர் 6ஆம் வீட்டை பார்ப்பார், 6ஆம் அதிபதியாகி பார்ப்பார். அதுதான் ரொம்ப சிறப்பு. அப்போ அவர் வேலை வாய்ப்புகளை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். அவர் 12ல இருந்து பார்க்கறதுனாலையும் அவர் இந்த லக்ன இந்த உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதிங்கிறதுனாலையும் வெளியூரில் வேலை வாய்ப்புகளை தருவார். அப்போ வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு இந்த காலகட்டம் சிறப்பை தரக்கூடிய அமைப்புகளில் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வெளிமாநிலம் வெளிநாடுன்னு வெளியிடங்கள் யாரெல்லாம் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க குருவின் தயவால் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வெளிமாநில முயற்சிகளில் வெற்றி பெற்று வெளியிடங்கள் போவீங்க, வெளியிடங்களில் செட்டில் ஆகலாம். அதே போல் 9ஆம் அதிபதியான குரு 12ஆம் வீட்டை தொடர்பு கொள்றதுனால வெளிநாடுகளில் நீடிச்சு இருக்கிறதுக்கான அந்த ஒரு சில உரிமங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான ப்ராசஸ் எடுத்து அதில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளும் மிக சிறப்பானதாக உண்டுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம். அதேபோல் 12ல் எப்பெல்லாம் குரு வராரோ சுப விரயங்களும் சேர்ந்து அதிகமாக நடக்கும், விரயங்கள் நடக்கும். குரு 12ல் இருக்கிறதுனால சுப விரயங்களாக நம்ம அதை மாற்றிக்கிட்டோம்னா மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதான் விஷயம். நீங்கள் அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தால் தான் இது என்ன அந்த செலவு இந்த செலவு அப்படி செலவு இப்படி செலவுன்னு போகும். ஆனால் சுப விரயங்களுக்கான அமைப்பு, அது நல்ல விஷயங்கள் எது வேணாலும் செய்யலாம். வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், திருமணம் பண்ணலாம், அந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல விஷயங்களுக்காக அடிக்கடி நீங்கள் செலவு செய்யக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நீங்கள் நல்லா உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? நீங்கள் நல்லா அதை உணர்ந்து வச்சுக்கிட்டீங்கனாலே போதும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் வேற என்ன விஷயங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஏற்கனவே வெளிநாட்டில் இருப்பாங்க பாருங்கள். இப்போ 9ஆம் அதிபதி 12ல் இருக்கிறதுனால வெளியூர்களில் இருக்கும்போது வருமானத்தை சூப்பராக கொடுத்துருவார் குரு பகவான். அப்போ கடகராசி நேயர்கள் யாரெல்லாம் சொந்த ஊரை விட்டு வெளிமாநிலம் வெளிநாடுகளில் இருக்கீங்களோ அவங்களுக்கு வருமானம் சூப்பருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
புரியுதுங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதனை அடுத்ததாக 9ஆம் இடத்திற்கு சனி பகவானினுடைய பெயர்வு ஏற்கனவே நடந்திருக்கு. இந்த வருஷம் தொடங்குறதுக்கு ஒரு மாதம் முன்பு, கிட்டத்தட்ட 15 நாள் முன்பு. இப்போ பார்த்தீங்கன்னாங்க, இந்த சனி பகவானினுடைய ஆளுமை இந்த வருடத்தில் உங்களுக்கு எப்படி தாக்கம் பண்ணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா 3 விஷயம். ஒன்று, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி பூர்வீக சொத்தை பிரித்து கொடுத்துட்டு போயிடுவார். எப்படி சொல்கிறதுங்க, கலகம் பிறந்தாதான் வழி பிறக்குங்கிற மாதிரி பூர்வீக சொத்துக்களை முடிச்சு கொடுத்துட்டு போயிடுவார். அதை பற்றி நீங்கள் ஒன்றும் பெரிதாக கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன முக்கியமான விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முக்கியமான விஷயம் தகப்பனார் அமைப்புகள். தகப்பனாரோடு இந்த காலகட்டத்தில் விரோதத்தன்மையை ஏற்படுத்துவார் சனி, அல்லது தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தை தொந்தரவுபடுத்துவார். அப்போ நம்ம ரெண்டுத்துலேயுமே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் உள்வாங்கிக்கிடுங்க. அது மட்டும் இல்லாமங்க இந்த கடகராசினியர்களுக்குங்க உயர்கல்வி பயில்பவர்களுக்கு அந்த கல்வியில் மந்தத்தன்மையை ஏற்படுத்துவார். ஆனால் வெளியூரில் படிக்கிறீங்கன்னா பெருசாக டிஸ்டர்ப் பண்ண மாட்டார், கவலைப்படாதீங்க. ஆனால் சொந்த ஊரில் படிக்கிறவங்க, உள்ளூரில் படிக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த உயர்கல்வியில் மந்தத்தன்மை, விளையாட்டுத்தன்மை இந்த மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துட்டு படிப்பில் கொஞ்சம் டவுன் பண்ணுறதுக்கு, மார்க் ஸ்கோர் பண்ணாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். எப்படிங்க வாய்ப்புகள் அதிகமாக உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, வேற என்ன சிறப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா முக்கியமான 3 விஷயம். கணவன் மனைவி பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, ஆல்ரெடி பிரச்சனையாக தான் ஓடிக்கிட்டு இருந்திருக்கும், அஷ்டம சனிலாம் இப்போ தான் நடந்து முடிஞ்சது. அந்த பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அது வழக்குகளாக இருக்குது, நிலுவையில் ஓடிக்கிட்டு இருக்கு, தீர்ப்பு வரல அப்படிங்கிற பட்சத்தில் 2 8ஆம் அச்சுக்களில் வருகின்ற ராகு கேதுக்கள் அந்த குடும்ப வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்த்து வைத்து விடுவார்கள். அதாவது ஒன்று டிவோர்ஸ் கேஸ் கிடச்சி ஆளுக்கு ஒரு பக்கம் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்கு அந்த இழுத்துக்கிட்டு இருந்த வழக்குகளை முற்று பெற வைப்பார்கள். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவிக்கிடையில் ஏற்கனவே டிவோர்ஸ் கேஸ் போனவங்க இருக்கட்டும், நார்மலாக இருக்கிறவங்களுக்கு கூட கருத்து வேறுபாடுகளை அதிகப்படுத்தும். இதை நீங்கள் எப்படி உணரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8ஆம் இடத்து ராகு கணவன் மனைவிக்கிடையில் தேவையில்லாத ஈகோ கிளாஷஸ் எல்லாம் கிளப்பி விடுவார். அப்போ கடகராசி நேயர்கள் கொஞ்சம் பொறுமையாக தயை கூர்ந்து நிதானமாக செயல்படுங்க. இதை எடுத்தோம் கவுத்தன் பேசுகிறது உறவுகளில் அதெல்லாம் விட்டுருங்க. என்னையா எடுத்ததுலேருந்து கடகத்துக்கு எல்லாமே நெகட்டிவாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, ஓப்பனாக சொல்லணும்னா பாசிட்டிவாக சொல்கிற அமைப்பு இல்லைங்க. நான் 4 கிரகங்களின் அமர்வுமே சிறப்பாக இல்லை கடகத்துக்கு. அஷ்டம சனி விலகினது ஒன்று தான் பரவாயில்லன்னு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கே தவிர சூப்பர்னு சொல்கிற அளவில் இல்லை. ஸோ குடும்ப வாழ்க்கையில் வீண் தொந்தரவுகளை தருவார். ரெண்டில் அமர்ந்த ராகு இருக்கார் பாருங்க, எதையாவது ஒரு வாக்கை கொடுத்துட்டு மாட்டிக்கிடுவீங்க, ஏதாவது பணத்தை யாருக்கிட்டையாச்சும் கொடுத்துட்டு மாட்டிக்கிடுவீங்க. இந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் பேச்சுவார்த்தைன்னு தேவையில்லாத விஷயங்களில் போய் தலையிட்டு மாட்டிக்கிட்டு கஷ்டப்படாதீங்க. முன்கூட்டியே அறிவுறுத்திடுறேன். நீங்கள் போய் பணத்தை கொடுக்குறீங்கன்னா அந்த பணம் வர்றது சிரமமாக இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே போல் தான் குடும்ப வாழ்க்கையிலையும் வீண் பேச்சுக்களை தவிர்த்துடுறது நல்லது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கிய நிமித்தமாக ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்திற்குள்ளாக ராகு, 12ஆம் இடத்திற்குள்ளாக மருத்துவ செலவை ஏற்படுத்துகிற குரு பகவான். இது ரெண்டுமே சரியில்லாத அமைப்பு. இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னாங்க, சுற்றி சுற்றி நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் நீடிக்கும், பிரிவினைகள் நீடிக்கும், இந்த மாதிரியான தொந்தரவு, வீண் செலவுகள் அதிகரிக்கும், தேவையில்லாத செலவுகளின் மூலமாக கடன் தொந்தரவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதேபோல் இந்த காலகட்டம் வெளியூர் உத்தியோகம், வெளிநாட்டு பயணம் இதற்கெல்லாம் சிறப்பு. ஆனால் பொருளாதாரத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் பெரிதாக சொல்லுகின்ற அளவுக்கு ஏற்றம் இல்லை. அப்போ இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி கடகம் ஓட்டிக்கிடணும் அப்படிங்கிறதாங்க ஓப்பனாக சொல்லணும்னா இந்த வருஷத்துக்கான பலன். இதை தான் நான் இழுத்து இழுத்து மழுப்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன். எதுலேயும் பெருசாக ஏற்றம் இல்லை, அமைதியாக இருந்துக்குங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அனைத்து கடகராசினியர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.